28 கட்சிகள் கூட்டணி சேர்ந்து இந்தியா கூட்டணி உருவாக்கியிருக்காங்க. அதில் யார் பிரதமர்னு வந்து யாருமே சொல்ல மாட்டுறாங்க. 96ஆம் ஆண்டு தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் சேர்ந்து தான் வந்து அன்னைக்கு வந்து 96ல் ஆட்சி அமைச்சாங்க. moopanar கூட அந்த வாய்ப்பு வந்தது. அன்னைக்கு எடுக்கப்பட்ட அந்த முடிவு போல் இன்னைக்கு 1ஆம் தேதி வந்து ஒரு முடிவு எடுக்கலாம்ல.
சார், நீங்களே வந்து 96ல் வந்து நாங்கள் வந்து ஒரு கூட்டணி, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி உருவாக்கணும். அன்னைக்கு வந்து எங்கள் தலைவர் அவருடைய பலத்தை அவரே புரிஞ்சிக்காதனால மக்கள் தலைவர் மூப்பனாருடைய செல்வாக்கு புரிஞ்சுக்கிட்டு கலைஞர் 20 நாடாளுமன்ற தொகுதி 40 சட்டமன்ற தொகுதியை வச்சு கொடுத்து கூட்டணி வச்சார். கலைஞர் வந்து ஆட்சிக்கு வரவே முடியாது என்று இருந்த கலைஞரை நான் moopanar சொல்லுகிறேன், கலைஞர் அவர்களை நம்பி வாக்களியுங்கள், நான் அவர்களை தட்டி கேட்பேன், தேவைப்பட்டால் கலைஞர் சொன்னார், தட்டி மட்டும் கேட்காதீங்க, குட்டியம் கேளுங்கன்னு சொன்னார். அப்படி சொல்லி தான் அவர் ஆட்சிக்கு வந்தார். வந்ததுக்கு பிறகு ஒரு பச்சை தமிழன் moopanar இந்த தேசத்தினுடைய பிரதமராக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்தபோது, இன்னைக்கு தமிழனுக்காக வி.கே. பாண்டியனுக்காக குரல் கொடுக்குறாங்களே, பச்சை தமிழர் moopanar இந்த தேசத்தின் பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு வந்தபோது அதை கெடுத்த குற்றத்திற்கு முக்கியமான காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். என்ன செய்தார்கள்? moopanar பிரதமராக வந்துவிட்டால் அது காங்கிரஸ் கட்சியே பிரதமரானதற்கு சமம், காங்கிரஸ் சொல்வதைத்தான் moopanar கேட்பார் என்று கம்யூனிஸ்டுகளிடம் போய் சொல்லி, அதை போலவே தலைவர் moopanar பிரதமராகிவிட்டால் அவர் சென்னைக்கு வருகின்ற பொழுதெல்லாம் முதல்வர் கலைஞர் விமான நிலையத்திற்கு போய் வரவேற்க வேண்டும், உங்களுடைய அந்த டிக்னிட்டி போய்விடும் என்று சொல்லி முரசொலி மாறன் சொல்லிக் கொடுத்து moopanar பிரதமராவதை தடுத்தார்கள், கெடுத்தார்கள். இது தமிழனுக்கு செய்த துரோகம் இல்லையா? சரி, அதை விடுங்கள். நீங்கள் சொன்னீங்களே, அந்த ஆட்சி எத்தனை ஆண்டுகள் நீடித்தது? 2 ஆண்டுகள் தானே. ஆக இப்படிப்பட்ட கதம்ப கூட்டணி ஆட்சி எதுவாக இருந்தாலும், அது மொரார்ஜி தலைமையில் வந்ததாக இருந்தாலும் சரி, விபி சிங் தலைமையில் வந்த ஆட்சியாக இருந்தால், தேவகவுடா தலைமையில் இருந்த ஆட்சியாக இருந்தாலும், நிலைத்த ஆட்சி குஜரால், ஃபர்ஸ்ட் குஜரால், அப்புறம் தேவகவுடா, இவங்க ஆட்சி எதுவாக இருந்தாலும் நிலைத்து 5 ஆண்டுகள் இருந்ததில்லை.
தேவகவுடா, குஜராத், அவருக்கு பிறகு குஜராத்.
ஒரே ஒரு ஆட்சி தான் மன்மோகன் சிங் 10 ஆண்டுகள் இருந்தார். அதற்கு காரணம் சோனியா காந்தி தான் பிரதமர் என்று நம்பி வாக்களித்தார்கள். பிரதமராக சோனியா வருவதற்கான வாய்ப்பு அன்றைக்கு அப்துல் கலாம் அவர்களால் மறுக்கப்பட்டதால் மன்மோகன் சிங் பிரதமராக வந்தார். அவர் எல்லோரையும் அனுசரித்து புதிய பொருளாதார கொள்கையை கடைபிடித்த காரணத்தால் அவருடைய ஆட்சி 10 ஆண்டுகள் நடந்ததை தவிர, இன்றைக்கு இருக்கின்ற இந்த கூட்டணியை பொறுத்தவரை ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்கின்ற கூட்டணி அல்ல. அதனால் இந்த ஆட்சி வருவதற்கான வாய்ப்பில்லை, கண்டிப்பாக வராது என்பதுதான் எங்களுடைய இந்தியா கூட்டணி ஆட்சி வராது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
ஒரு சில வேட்பாளர் ஜெயிப்பதற்கான வேலைகளை வந்து ஒவ்வொரு கட்சிகளும் வந்து மறைமுகமாக உதவி பண்ணுறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் கனிமொழி ஜெயிக்கிறதுக்கு பிஜேபி வந்து அங்கே போட்டியிடாமல் தமிழ் மாநில காங்கிரஸ்கிட்ட அந்த தொகுதியை தள்ளி விட்டாங்க. இதில் உள்ள விஷயங்கள் என்ன, உண்மையை சொல்லுங்கள்.
சார், எங்களை பொறுத்தவரை தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் வாசனை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுவாக அமைக்க வேண்டும் என்பதற்கான அனைத்து முயற்சிகளிலும் ஈடுபட்டார். தமிழகத்தில் எந்த அரசியல் கட்சிகளும் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு ஆதரவாக கருத்து தெரிவிக்காத போது, ஆதரவு தெரிவிக்காத போது தமிழ் மாநில காங்கிரஸ் தான் முதல் முதலாக பாரதிய ஜனதா கூட்டணியில் நாங்கள் அங்க வைக்கிறோம் என்று அறிவித்ததோடு மட்டுமல்ல, எல்லா கட்சிகளையும் அந்த கூட்டணிக்கு அழைத்து வருவதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்தார் என்பதோடு அல்ல, அதிமுகவையும் அந்த கூட்டணியிலே கொண்டு வருவதற்கான முயற்சிகளிலே ஈடுபட்டார்.
முதல்ல போனது அவர் தான் எடுத்தார்.
கடைசியில் அவர்கள் ஒத்துக்கொள்ளாததால் அந்த முயற்சியை கைவிட்டார். ஒன்று. ரெண்டாவது தமிழ் மாநில காங்கிரஸை பொறுத்தவரை 96 நாங்கள் சைக்கிள் சின்னத்திலே போட்டியிட்டோம். அந்த சைக்கிள் சின்னம் எங்களுக்கு மீண்டும் பெற வேண்டும் என்பதற்காக கடந்த 10 ஆண்டுகளாக அதற்கான முயற்சிகளிலே முழுமையாக ஈடுபட்டு வந்தோம். தேர்தல் கமிஷன் சொன்ன விதிமுறை என்பது குறைந்தது 2 நாடாளுமன்ற தொகுதிகளிலாவது போட்டியிட்டால்தான் உங்களுடைய சைக்கிள் சின்னம் கிடைக்கும் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே 3 தொகுதிகளை நாங்கள் பெற்றோம். எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு எந்த விதமான டிமாண்ட் எதுவுமே கிடையாது. நீங்க தூத்துக்குடியில் போட்டியிடணும்னு சொன்னாங்க, சரி போட்டிடுறோம். ஸ்ரீபெரும்புத்தூரில் போட்டியிடணும்னாங்க, போட்டிடுறோம். ஈரோடு எங்களுக்கு ஒதுக்குனாங்க, போட்டிடுறோம்னு ஏற்றுக்கிட்டோம். நாங்கள் ரொம்ப விரும்பி கேட்டது எங்கள் தலைவருடைய சொந்த தொகுதி மயிலாடுதுறை.
தஞ்சாவூர் தொகுதி கேட்டீங்க.
மயிலாடுதுறை தொகுதியை தலைவர் வாசன் அவர்கள் விரும்பி கேட்டார். ஆனால் நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தலைவர் வாசனிடமே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, நான் ஏற்கனவே என்னுடைய கட்சிக்காரருக்கு வாக்குறுதி கொடுத்து விட்டேன், தம்பி எனக்காக விட்டு கொடுங்கள் என்று சொன்னபோது பெருந்தன்மையாக பெரியவர் டாக்டர் ராமதாஸ் ஐயாவினுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய சொந்த தொகுதியான மயிலாடுதுறை தொகுதியை கூட விட்டு கொடுத்தார். வாசன் தலைவரை பொறுத்தவரை, தமிழ் மாநில காங்கிரஸை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும், அதற்கு எந்த தியாகத்தையும் செய்ய தயார் என்ற அடிப்படையிலே தான் நாங்கள் தூத்துக்குடி தொகுதியை பெற்றுக்கொண்டோம், ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியை பெற்றுக்கொண்டோம். எங்களுக்கு என்ன நம்பிக்கை என்று சொன்னால், ஸ்ரீபெரும்புத்தூரிலே தொடர்ந்து அந்த தொகுதிக்கே சம்பந்தமில்லாத TR Balu நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அந்த மண்ணின் மைந்தரான மரியாதைக்குரிய வேணுகோபால் அவர்களை எங்கள் வேட்பாளராக நிறுத்தினோம். அதுபோலவே தூத்துக்குடியிலே சென்னையிலிருந்து போய் அடிக்கடி அங்கே நானும் MP என்று போகின்ற கனிமொழியை எதிர்த்து அந்த தொகுதியை சேர்ந்த விஜயசீலனையே வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறோம். அதுபோலத்தான் ஈரோடிலே அந்த தொகுதிக்கு சொந்தக்காரரான விஜயகுமாரை வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, மக்கள் கண்டிப்பாக இந்த கூட்டணியை தேர்ந்தெடுப்பார்கள். அதற்கு காரணம் மோடியினுடைய நேர்மையும், தலைவர் வாசன் 10 ஆண்டுகளாக மத்திய அமைச்சராக இருந்து எந்த ஊழல் குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாத ஒரு நேர்மையான தலைவராக இருப்பதால் அவரையும் ஆதரிக்கின்ற வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
அண்மையில் மணிசங்கர் ஐயருடைய பேச்சு ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சு. அதாவது வந்து மயிலாடுதுறை தொகுதியை வந்து சொந்த தொகுதி சொல்கிறீங்கல்ல, அந்த மயிலாடுதுறை தொகுதியில் தொடர்ந்து வந்து பல முறை காங்கிரஸ் சார்பாக நின்று வெற்றி பெற்றவர் தான் மணிசங்கர் ஐயர். அப்படி இந்த சர்ச்சை பேச்சு குறித்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, மணிசங்கர் ஐயரை பொறுத்தவரை தயவுசெய்து அவர் இந்தியாவினுடைய விசுவாசியாக இந்தியனாக இருக்க வேண்டுமே தவிர பாகிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் வால் பிடிக்கின்ற எட்டப்பனாக இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை என்ன, அதாவது அதில் பின்னணியில் வந்து சிதம்பரம் முழு மூச்சில் இருந்தார் அப்படின்னு வந்து பொருளாதார வல்லுநர்கள் எல்லாம் நிபுணர்கள்லாம் சொன்னாங்க. அதாவது தேசிய ஜனநாயக கூட்டத்தில் ஒவ்வொரு கட்சிகளும் வந்து தேர்தல் அறிக்கையை வந்து வெளியிட்டாலும் நாடு முழுவதும் வந்து காங்கிரஸினுடைய தேர்தல் அறிக்கை வந்து ஹீரோ, அது வந்து எங்களுக்கு வந்து ப்ளஸ் ஆகிடும் அப்படின்னு எல்லாமே சொல்கிறாங்க காங்கிரஸ்காரங்கெல்லாம்.
அவரை பற்றி அவரே பெருமையாக பேசிக்கிறது ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. நடக்கிறத பற்றி எல்லாரும் யார் அவங்க கட்சிக்காரன் தான் பேசணும், அந்த கூட்டணி தான் பேசணும்.
இல்லை, அவரு பேசல, எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. ஆமாம்,
நடக்கிறது ஏதாவது பேச முடியுமா சார்? ஒரு மாதத்துக்கு 8,500 ரூபாய் ஒரு ஒரு பெண்ணுக்கும் கொடுக்க முடியுமா சொல்லுங்க? இந்திய பட்ஜெட்டை விட தொகை அதிகம் சார் அது. நடக்காத வந்து பொய்யான, எப்படி திமுகவோட சேராத இடத்துல சேர்ந்தா அவங்க பழக்கம் உங்களுக்கும் வரும். நடக்கக்கூடாத வாக்குறுதிகளை கொடுக்குறீங்க, நீங்க நடத்த முடியாத வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி எப்படியாவது ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறீங்க. மக்கள் வந்து இதெல்லாம் தெளிவாக புரிஞ்சுப்பாங்க. ஒரு மாசத்துக்கு 8,500 ரூபாய், 1000 ரூபாவே கொடுக்க கலைஞர் ஸ்டாலின் வந்து இன்னைக்கு தகுதி நிறுத்தம் போட்டுட்டு இருக்காரு. இங்க பட்ஜெட்ல ஒன்றும் காணோம், கஜானா காணோன்றீங்க, சம்பளம் கொடுக்க வழி இல்லை. பல வாக்குறுதிகள் இப்போ டாக்டர்கள் பல காலமாக போராடிட்டு இருக்காங்க. கொரோனாவில் வந்து உயிர் தியாகம் செஞ்சு ஒரு மரணம் அடைந்த ஒரு டாக்டருடைய மனைவிக்கு இன்னும் ஒரு வேலை கொடுக்க உங்களால் வக்கில்லை. கொரோனாவில் தன்னுடைய உயிரே தியாகம் பண்ணான், பலருடைய உயிரை காப்பாற்றின அந்த மருத்துவர் அவருடைய மனைவிக்கு கருணை அடிப்படையில் ஒரு வேலை கொடுக்கல, அதை கொடுங்கன்னு இன்னைக்கும் போராடிட்டு இருக்காங்க. அதுபோல டாக்டர்கள் வந்து கலைஞர் கொண்டு வந்த அந்த சட்டத்தை நிறைவேற்றி தாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எதையுமே அமுல்படுத்தாம எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அவங்க போராட்டம் நடத்தின போது போய் அவங்களுக்கு ஆதரவு தெரிவித்து நான் நிறைவேற்றி வைப்பேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து நிறைவேற்றுவதற்கு தயாராக இல்லை. கேட்டால் கஜானா இல்லை, பணம் இல்லைன்றீங்க. அப்புறம் எப்படி நீங்கள் 1000 ரூபாய் கொடுப்பீங்க? 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு ததி நித்தம் தான், கொஞ்ச நாள் கொடுப்பீங்க. அதுதான் அதே தான் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையினுடைய உண்மை நிலையும்.
தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் எத்தனை தொகுதிகள் வந்து உங்களுக்கு வெற்றியை நோக்கி இருக்கின்றது?
2014 இதே கூட்டணி அன்னைக்கு வந்து விஜயகாந்த் கூட இருந்தார், தேமுதிக.
இப்போ விஜய் தேமுதிக வந்து அதிமுக அணியில் இருக்குது.
அது அதில் கணக்கில் விஜயகாந்தே இருந்தபோது தான். இப்போ விஜயகாந்த் மைனஸ் விஜயகாந்த் தானே, தேமுதிக இருக்குது, விஜயகாந்த் இல்லை. ஆனால்
இல்லை, அந்த விஜயகாந்த் தலைமையில் தான் வந்து தமாகவும் 2016 வந்து மக்கள் நல கூட்டணி இணைந்திருந்தது.
அது வந்து தவற சார், அது தவறான அந்த கூட்டணியை பற்றி பேசுனீங்கன்னா அந்த கூட்டணி காரணமானவங்கெல்லாம் விலை போனவங்க.
அந்த இல்லை, நான் வந்து அந்த மைனஸ் சொல்கிறீங்களே, விஜயகாந்த் தலைமையிலான அந்த கூட்டணியில் தான்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், விஜயகாந்த் தலைமையில் இருந்தபோது விஜயகாந்த் தலைமையில் இருந்த அந்த கூட்டணி மக்கள் நல கூட்டணி வெற்றி பெறக்கூடிய கூட்டணி தான். ஒன்றே ஒன்று, விஜயகாந்த் அந்த மாமண்டூர் கூட்டத்தில் பேசி இருக்கக்கூடாது. அவர் உடல் நலம் இல்லாமல் இருக்கார். அவர் பேசும்போது பேச்சு வராததுனால மக்கள் அவர் மேலே இருந்த நம்பிக்கை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அன்னைக்கு உருவாச்சு. அது இல்லாமல் எம்ஜிஆர் மாதிரி அவர் ஒரு கட்டு போட்டு இப்படி கையை தூக்கி கும்பிட்டு இருந்தாருன்னா அவர் தான் சிஎம். புரியுதுங்களா? மக்கள் நல கூட்டணி அந்த நம்பிக்கையில தான் இந்த கூட்டணி அமைச்சோம். இன்னும் சொல்ல போனால் அந்த கூட்டணி அமைப்பதற்கு காரணகர்த்தாவா இருந்த தொல் திருமாவளவன், வை கோபால்சாமி, இந்த ரெண்டு கம்யூனிஸ்டுகள், இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்தலில் தோல்வி அடைஞ்ச உடனே திமுக கிட்ட போய் சரணடைஞ்சு பல கோடிகளுக்காக நீங்க அடிமையாயிட்டு நீங்க பேசுறீங்க தமிழ்நாட்டில். எவ்வளோ கொடுத்தோன்னு சொல்லி தேர்தல் கமிஷனுக்கு கம்யூனிஸ்டுக்கு எத்தனை கோடி கொடுத்தோம், அதே மாதிரி வந்து கொங்கு வேளாளர் கட்சிக்கு எத்தனை கோடி கொடுத்தோன்னு இன்கம் டேக்ஸ்க்கு கணக்கு கொடுத்தாருல்ல திமுக. அப்போ கோடிகள் தானே உங்களுக்கு கொள்கை, லட்சியம் என்னாச்சு? 2 திராவிட கழகம் 2 தேசிய கட்சி தேவையில்லை அப்படின்னு சொல்லி மக்கள் நல கூட்டணி ஆரம்பிச்சு இன்னைக்கு காங்கிரஸ் இருக்கிற கூட்டணியிலையும் திமுக இருக்கிற கூட்டணியிலையும் போய் நீங்க சேர்ந்துக்கிட்டீங்களே, யாரை தமிழ்நாட்டு மக்களை முட்டாள்கள் ஆக்கணுன்றது தானே உங்க முயற்சி.
இல்லை,
ஜூன் 4ஆம் தேதி கண்டிப்பாக மீண்டும் மூன்றாவது முறையாக மோடி பிரதமராவதை யாராலும் தடுக்க முடியாது. எல்லோருடைய கருத்து கணிப்பும் வடமாநிலங்களை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. தென் மாநிலங்களிலேயும் தெலுங்கு தேசம், ஆந்திராவிலே கண்டிப்பாக தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சி வரும் என்று கணிக்கப்படுகிறது. அங்கே பாரதிய ஜனதா கட்சி தெலுங்கு தேசம் கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். அதுபோல தென் மாநிலங்களிலும் பாண்டிச்சேரியிலே பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் நமச்சிவாயம் பிரகாசமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இப்படி தமிழகத்திலே கூட ஒரு 5-6 தொகுதிகளிலே தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால வந்து நீங்க பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி 2014 2 இடத்துல வெற்றி பெற்றோம், கன்னியாகுமரியிலையும் தருமபுரியிலையும். இந்த முறை கண்டிப்பாக அதை விட அதிகமான தொகுதிகளைத்தான் பெறுவோம் என்பதில் உறுதியான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அந்த வெற்றியை அடிப்படையிலே மத்தியிலே தமிழகத்திலே இருந்து வெற்றி பெறுகின்ற மத்தியிலிருந்து இந்த கூட்டணியின் சார்பிலே அமைச்சர்களும் வரக்கூடிய வாய்ப்பு மோடி தலைமையிலான ஆட்சியில் அமையும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. தமாகவை பொறுத்தவரை 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி எங்கள் பயணம் இருக்கும். இந்த முறை மூன்று நாடாளுமன்ற தொகுதிகளிலே போட்டியிட்டோம். வருகின்ற காலங்களில் ஒரு 30-35 தொகுதிகளாவது சட்டமன்றத்திலே போட்டியிட வேண்டும். அதிலே ஒரு 20 சட்டமன்ற உறுப்பினர்களாவது தமிழ் மாநில காங்கிரசின் சட்டமன்ற உறுப்பினர்களாக சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு அருமை தலைவர் வாசன் அவர்கள் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு புறப்படுகின்ற அவர் மீண்டும் நான் 3ஆம் தேதி தான் சென்னைக்கு வருவேன் என்று ஒவ்வொரு மாவட்டமாக தேர்தல் முடிந்ததற்கு பின்னாலும் கட்சிக்காரருடைய இல்லத்து திருமணம், கட்சிக்காரருடைய துக்க நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் தவறாமல் போய் கலந்து கொண்டு கட்சிக்காரர்களை தன்னுடைய குடும்பமாகவே நினைத்து செயல்படுகின்ற தலைவராக தலைவர் வாசன் விளங்குகின்றார். கண்டிப்பாக அவருடைய தலைமையிலே தமிழ் மாநில காங்கிரஸ் ஒளிமயமான எதிர்காலத்தை காணும். தமிழகத்தை பொறுத்தவரை வருங்காலத்தில் காங்கிரஸ் என்று சொன்னால் அது தமிழ் மாநில காங்கிரஸ் தான் என்ற ஒரு நிலையை நாங்கள் உருவாக்குவோம்.
மிக்க நன்றி sir.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.